சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னை விமான நிலையத்துக்குள்ளும் விரைவில் மாநகர் பேருந்து சேவை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை விமான நிலையத்துக்குள் சென்று வரும் வகையிலான மாநகர் பேருந்து சேவை விரைவில் தொடங்கப்படும் என மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மிக முக்கியமான விமான நிலையமான சென்னை விமான நிலையத்துக்கு வந்து செல்லும் பயணிகளில் பலர் தங்கள் சொந்த வாகனங்களை அல்லது வாடகை வாகனங்களை பயன்படுத்தினாலும் பெரும்பாலானவர்கள் மாநகர பேருந்துகளையே பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் விமான நிலைய முனையத்திலிருந்து பேருந்து சேவையை பெற பயணிகள் தங்கள் உடைமைகளை சுமந்து கொண்டு GST சாலையில் 1 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று பயணிக்க வேண்டிய நிலை இருந்து வருகிறது. குறிப்பாக கோடை வெயில் மற்றும் மழை காலங்களில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதனால் விமான நிலையத்துக்குள் மாநகர் பேருந்துகள் வந்து செல்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற பயணிகளின் கோரிக்கையின்படி விரைவில் மாநகர் போக்குவரத்து கழகம் தனது சேவையை சென்னை விமான நிலையத்துக்கு உள்ளே வரை நீட்டிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது சென்னை விமான நிலைய வளாகத்துக்குள்ளேயே மாநகர் பேருந்துகள் சென்று பயணிகளை ஏற்றவும் இறக்கவும் அனுமதிக்கப்படும் என்றும் இச்சேவை சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் மற்றும் முக்கிய பேருந்து நிலையங்கள் வரையும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மாநகர் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதற்காக மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு அனுமதி கிடைத்தவுடன் பேருந்துகள் விமான நிலையம் வரை இயக்கப்படும் என மாநகர் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் விமான நிலையங்களுக்கு செல்லும் பயணிகளின் நீண்ட கால பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வாய்ப்புள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மிக முக்கியமான விமான நிலையமான சென்னை விமான நிலையத்துக்கு வந்து செல்லும் பயணிகளில் பலர் தங்கள் சொந்த வாகனங்களை அல்லது வாடகை வாகனங்களை பயன்படுத்தினாலும் பெரும்பாலானவர்கள் மாநகர பேருந்துகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இதன்படி சென்னை விமான நிலையத்துக்குள் சென்று வரும் வகையிலான மாநகர பேருந்து சேவை விரைவில் தொடங்கப்படும் என மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.